சிவன் உங்களுடன் இருப்பதை உணர்த்தும் ஏழு அற்புதமான அறிகுறிகள் இறைவன் அனைத்து இடங்களிலும் இருக்கிறார் என்றாலும் தன்னுடைய இருப்பை துணையை சிலருக்கு மட்டுமே உணர்த்துவார் அப்படி இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக நமக்கு சில அறிகுறிகள் ஏற்படுத்தப்படுகின்றன இவற்றில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்களுக்கு ஏற்பட்டிருந்தாலும் நீங்கள் அதிர்ஷ்டசாலி இறைவன் உங்களுடன் எப்போதும் துணையாக இருக்கிறார் என்பதை உறுதியாக நம்பலாம் இந்த அறிகுறிகளில் ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டாலும் நீங்கள் இறைவனை இன்னும் உறுதியாக நம்ப வேண்டும் அவரின் நாமங்களை இடைவிடாமல் ஜபித்தபடி இருக்கலாம் உங்களின் புதிய ஆன்மீக பயணம் துவங்கிவிட்டது உங்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படப் போகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் இறைவன் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறிகள் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் தனிமையில் பேசப்படும் புலம்பல்கள் என்றும் மிகவும் கஷ்டமான சூழலில் நம்முடன் யாருமே இல்லை நாம் தனியாகி விட்டோம் என தோன்றுகிறதா நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்க நம்முடைய கண்ணீரை துடைக்க யாருமே இல்லையா என நினைக்கிறீர்களா இது நீங்கள் அதிக நம்பிக்கையை அதிகம் வளர்த்துக் கொள்ள வேண்டிய சமயம் உங்களுக்கே தெரியாமல் இந்த நிமிடம் நீங்கள் உணராமல் பரம்பொருளான சிவபெருமான் உங்களுடன் பயணம் செய்து கொண்டே இருக்கலாம் உங்கள் கைகளை பிடித்து இறைவன் வழி நடத்தி கொண்டிருக்கலாம் நமக்கு சாதாரணமாக தெரியும் சில கனவுகள் உள்ளுணர்வுகள் இவை எல்லாமே அந்த மகாதேவன் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்கானதாக இருக்கலாம் உங்களின் ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து கொண்டு உங்களின் ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் பதில் சொல்லிக் கொண்டு இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக அனுப்பப்படும் அறிகுறிகளாக இருக்கலாம் இந்த அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கா இறைவன் உங்களுடன் இருக்கிறார் என்பதை சில அறிகுறிகள் மூலம் உணர்த்துவார் இந்த பிரபஞ்சத்தோட பரம்பொருளே நம்முடன் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்கான செய்தியாக இருக்கலாம் சிவன் நினைக்காமல் இந்த உலகில் ஒரு அணு கூட அசையாது என்பார்கள் அப்படி இறைவன் உங்களுடன் இருக்க வேண்டும் என முடிவு செய்துவிட்டால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பத்தி செய்தாலும் செய்யாவிட்டாலும் நீங்கள் நினைக்காவிட்டாலும் கூட அந்த இறைவன் உங்களுடன் எப்போதும் துணை நிற்பார் அப்படி தெய்வீக சக்தி உங்களுடன் உள்ளது சிவபெருமான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை உணர்த்தும் ஏழு அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம் இந்த ஏழு அறிகுறிகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் சிவபெருமான் நிச்சயம் உங்களுடன் உங்களுக்கு துணையாக இருக்கிறார் என்பதை மனப்பூர்வமாக தெரிந்து கொள்ளுங்கள் சிவன் உங்களுடன் இருப்பதை உணர்த்தும் ஏழு அறிகுறிகள் ஒன்று தெய்வீக கனவுகள் நம்முடைய வாழ்வில் மூன்றில் ஒரு பகுதியை தூக்கத்தில்தான் கழிக்கிறோம் அப்படி வரும் கனவுகளுக்கு அர்த்தம் உள்ளதாக சொப்பன சாஸ்திரம் சொல்கிறது அதிலும் தெய்வங்கள் கனவுகளில் வருவது சாதாரண விஷயம் கிடையாது இது அனைவருக்கும் நிகழ்வதும் கிடையாது இறைசக்தி யாருடன் பேச விரும்புகிறதோ அவர்களுக்கு தான் இது போன்ற தெய்வீக கனவுகள் வரும் என சொல்லப்படுகிறது அப்படி உங்கள் கனவில் அடிக்கடி சிவபெருமான் சிவ சிவசின்னங்களான சிவலிங்கம் திரிசூலம் பாம்பு நந்தி போன்றவை வருகிறது என்றால் இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கிறது இதுவே ஆதாரம் சிவன் தியான நிலையில் இருப்பது போல் கனவு வந்தால் உங்களுடைய மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்க தியானம் போன்றவற்றில் ஈடுபட வேண்டும் என சிவன் உணர்த்துவதாக அர்த்தம் சிவன் ருத்ரதாண்டவம் ஆடுவது போல் கனவு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் தடைகள் பிரச்சினைகள் அனைத்தையும் நீங்கி நடராஜ பெருமான் நல்ல வழியைக் காட்டப்போகிறார் என்று அர்த்தம் சில போராட்டங்களுக்குப் பிறகு நீங்கள் பெரிய வெற்றியை அடையப் போகிறீர்கள் என்று அர்த்தம் சிவன் பார்வதி இணைந்து ரிஷப வாகனத்திலோ அர்த்தநாரீஸ்வரராகவோ கனவில் வந்தால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் தீரப்போகிறது என்று அர்த்தம் சிவலிங்கத்தை கனவில் காண்பது உங்களின் முற்பிறவி சிவ வழிபாட்டுடன் தொடர்புடையதாகும் தீராத பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் வெற்றியை நோக்கி போவதாக அர்த்தம் பணமும் செல்வமும் உங்களை தேடி வரப்போவதையும் இது குறிக்கலாம் இரண்டு எதிர்பாராத ஒலிகளும் நறுமணங்களும் தனியாக அமைதியாக அமர்ந்திருக்கும் போது எங்கிருந்தோ மணியோசை பூஜை செய்யும் போது ஏற்படும் சந்தனம் திருநீரு சாம்பிராணி கற்பூர மனம் வருவதாக அடிக்கடி உணர்கிறீர்கள் ஆனால் அருகில் கோவிலோ பூஜைகள் எதுவுமோ நடக்கவில்லை என்றால் சிவபெருமான் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம் கோவிலில் கேட்கும் மணியோசை அங்கு வரும் நல்ல நறுமணமும் தீய தீயசக்திகளை விரட்டும் என்பார்கள் அப்படி தெய்வீக அனுபவத்தை நீங்கள் இருக்கும் இடத்திற்கே கொண்டு வருகிறார் என்றால் இது வெறும் கற்பனை கிடையாது இறைவன் உங்களுடன் இருப்பதற்கான அறிகுறியாகும் நீங்கள் மனசோர்வாக இருக்கும் போது எங்கிருந்தோ சங்கு முழங்குற சத்தம் கேட்கிறது என்றால் பயப்படாதே நான் உன்னுடன் இருக்கிறேன் என இறைவன் உணர்த்துவதாக அர்த்தம் சங்கு ஒலி என்பது தடைகளை உடைத்து வெற்றியை தரும் மங்களகரமான ஒலியாகும் விபூதி சந்தனம் வில்வ இலை ஆகியவை சிவனுடன் தொடர்புடையது இவற்றின் மனம் நீங்கள் இருக்கும் இடம் தேடி வருகிறது என்றால் நீங்கள் நினைக்காமல் இருந்தாலும் சிவன் உங்களுக்கு அருகிலிருந்து உங்களை நினைத்து கொண்டு இருக்கிறார் என்று அர்த்தம் ஆழ்ந்த பத்தியும் தூய மனமும் இருப்பவர்களுக்கு தான் இந்த அனுபவம் கிடைக்கும் அனைவருக்கும் கிடைத்து விடாது என்பார்கள் மூன்று சின்னங்கள் மீது ஈர்ப்பு இதுவரை ஆன்மீகத்தில் பெரிய ஈடுபாடு எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் சிவ சின்னங்களான திருநீரு ருத்ராட்சம் போன்ற சிவ சின்னங்கள் மீது ஈர்ப்பு வருகிறது சிவ சின்னங்கள் அணிந்து செல்பவர்கள் மீது மரியாதை வருகிறது என்றால் அது சிவனின் அருளால் ஏற்படும் ஒரு மாற்றமாகும் வாழ்க்கையின் நிலையாமையை உணர்த்துவதுதான் விபூதி அதன் மீது உங்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுகிறது என்றால் நீங்கள் உலக பற்றுகளிலிருந்து விலகி ஞானத்தை நோக்கி பயணிக்க துவங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம் சிவனின் கண்கள் என சொல்லப்படும் ருத்ராட்சத்தை அணிய வேண்டும் என்ற எண்ணம் திடீரென உங்களுக்குள் ஏற்படுகிறது என்றால் சிவனின் பாதுகாப்பு வளையத்திற்குள் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் சிவ சின்னங்களில் ஒன்றான வில்வத்தை பார்க்கும் போதும் படிக்கும் போதும் உங்களுக்குள் ஒரு பத்தி உணர்வு வந்தால் உங்களின் பூஜைகளை சிவன் ஏற்றுக்கொள்வதற்கான அறிகுறி அது உங்களின் ஆன்மீக பயணத்தில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் தயாராகிவிட்டீர்கள் என்று அர்த்தம் இந்த அறிகுறி உங்களுக்கு ஏற்பட்டால் உடனடியாக சிவன் கோவிலுக்கு சென்று உங்களின் நன்றியை தெரிவித்து விட்டு வாருங்கள் நாங்கள் எதிர்பாராத சமயங்களில் வரும் உதவி நீங்கள் ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கி போது யாரிடம் உதவி கேட்பது என தெரியாமல் தவித்து நிற்கும் போது எல்லா கதவும் மூடியது போன்ற உணர்வு ஏற்படும் போது எதிர்பாராத ஒருவர் வந்து உங்களுக்கு உதவி செய்யலாம் குறிப்பாக வயதானவர்கள் சரியான வழியை காட்டுவது குழந்தையின் வார்த்தை உங்கள் பிரச்சனைக்கு தீர்வாக அமைவது கருப்பு நிற மாடு நாய் போன்ற விலங்குகள் உங்களுக்கு உதவினால் அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்டவர்களாகவோ அல்லது இறைவனே உங்களுக்காக அவர்கள் வடிவத்திலோ வந்திருக்கலாம் இது தற்செயலானது என நினைத்து புறக்கணித்து விடாதீர்கள் இறைவன் யாருக்கு எப்போது எப்படி உதவ வேண்டும் என நினைப்பார் என யாருக்கும் தெரியாது சிவன் எந்த உருவத்திலும் வந்து தன்னுடைய பக்தர்களை காப்பார் என்பதை நாயன்மார்கள் கதைகளை படித்தாலே புரியும் ஐந்து மனநிலையில் ஏற்படும் மாற்றங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் மிகவும் கோபப்படுபவராகவும் சிறிய விஷயங்களுக்கு கூட பயப்படக்கூடியவராக இருந்திருக்கலாம் ஆனால் உங்களுக்குள் விவரிக்க முடியாத அமைதியையும் எதையும் சாமாளிக்கும் தைரியத்தையும் உணர்கிறீர்கள் பெரிய பிரச்சனைகள் வந்தால் கூட மனம் அலை இறைவன் பார்த்துக் கொள்வார் என நம்பிக்கை ஏற்படுகிறது என்றால் சிவன் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம் சிவனின் அருள் எவர் ஒருவருக்கு கிடைக்கிறதோ அவர்களுக்குத்தான் இதுபோன்ற உணர்வுகள் ஏற்படும் உங்களை சுற்றி எத்தனை குழப்பம் இருந்தாலும் உங்கள் மனம் அமைதியாக இருக்கும் பொறுமை அதிகமாகும் குணத்தில் மாற்றம் ஏற்படுவதை உணர முடியும் மற்றவர்களிடம் அன்பு காட்ட துவங்குவீர்கள் இந்த நல்ல குணங்கள் உங்களுக்குள் வளர துவங்கினால் சிவ தத்துவம் உங்களுக்குள் ஊருடவ துவங்கிவிட்டது என்று அர்த்தம் ஆறு விலங்குகள் மீது அன்பு சிவன் தான் அனைத்து உயிர்களுக்கும் தந்தையாக விளங்குபவர் என்பார்கள் அந்த சிவனின் அருள் உங்களுக்கு கிடைக்க துவங்கிவிட்டால் சிவ குணங்களான கருணை பார்க்கும் உயிர்களிடத்தில் அன்பு இரக்கம் ஆகியவை ஏற்பட துவங்கும் அனைத்து உயிர்களையும் காக்க வேண்டும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் குறிப்பாக நந்தியின் அம்சமான காளை மாடு பைரவரின் அம்சமான நாய்கள் ஆகியவற்றின் மீது பாசம் வருகிறது என்றால் சிவனின் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்கிறது என்பதற்கான அறிகுறியாகும் இயற்கையின் அழகை முன்பை விட அதிகமாக ரசிக்க துவங்குவீர்கள் இயற்கையான செயல்பாடுகள் அனைத்தும் சிவனின் கருணையால் தான் நடைபெறுகிறது என நன்றியுடன் மனம் நினைக்க தோன்றும் ஏழு சோதனைகளில் அதிகரிக்கும் பத்தி உங்கள் வாழ்க்கையில் மாறி மாறி சோதனைகள் வந்து கொண்டு இருக்கிறதா சோதனைகள் வரும்போது மற்றவர்களைப் போல் இறைவன் குறை கூறி திட்டாமல் நம்முடைய பாவங்கள் கர்மவினைகள் நம்மை விட்டு போகிறது இறைவன் நம்மை சோதித்தாலும் கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையும் இறைவன் மீது பத்தியும் அதிகரிக்கிறது என்றால் இறைவனின் அருள் முழுமையாக உங்களுக்கு உள்ளது என்று அர்த்தம் ஒவ்வொரு சோதனையின் போதும் முன்பைவிட உங்களின் பத்தி அதிகரிப்பதால் உங்களுக்கு தோன்றினால் சிவன் உங்களை முழுவதுமாக ஆட்கொண்டு விட்டார் என்று அர்த்தம் சோதனை காலத்தில் இது சிவன் எனக்காக வைத்த தேர்வு இதில் நான் வெற்றி பெறுவேன் என தோன்றினால் உங்களுக்கு இறைவனின் அருள் முழுவதுமாக கிடைத்து நீங்கள் நினைத்துப் பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் ஏற்படப் போகிறது என்று அர்த்தம்